அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பூமி பத்து ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குங்க. இது கரெக்டாக பத்து ஏக்கராங்க, சமசதுரமான பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர் டு தாராபுரம் நான்கு வழிச்சாலைக்கு ரொம்பவுமே பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் நான்கு வழிச்சாலைக்கும் பக்கத்துலேயே இந்த பூமி வருதுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா முப்பது அடி தடம்ங்க. தார் ரோட்லேருந்து இரநூறு அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. முப்பது அடி தடம் இருக்குதுங்க இந்த பூமிக்கு. தடம் வந்து தனி ரெக்கார்டில் வந்துடுதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஜல்லிமண் பூமிங்க. அருமையான ஜல்லிமண் பூமி. நல்லா ஒரே ஒரு சமமான பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா முதலீட்டுக்கு மிகச்சிறந்த பூமிங்க. தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு மிகச்சிறந்த பூமிங்க. விவசாயத்துக்கு நல்ல பூமிங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இது சூட்டபிள் ஆகுங்க. கம்பெனி கட்டுறதுக்குங்க, ஒரு மில்லு கட்டுறதுக்கு, இந்த மாதிரி எல்லா ஒரு பர்பஸ்க்குமே இது வந்து அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகல தடம்ங்க. இந்த பூமி ஃபுல்லாகவே கவர் ஆகுதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு ஆறுநூறு அடி தடை பேஸ் வருதுங்க. தார் ரோட்லேருந்து வரக்கூடிய ஒரே நேர் தடம்ங்க. முப்பது அடி அகலம்ங்க. தடை பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு ஐநூறு அடிக்கு மேலேயே வருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா நீங்கள் மொத்தமாக வாங்கி பிரித்து பிரித்து சேல் பண்ணுறதுனா கூட இது சூட்டபிள் ஆகுங்க. ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கராவாக கூட நம்ம பிரித்து சேல் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி இந்த பூமிக்குள்ளே எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி எந்த ஒரு பெரிய ஈபி லைனோ எதுவுமே இல்லைங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு வாட்டர் சோர்ஸுமே ஆகுங்க. அக்கம் பக்கம் எல்லாமே விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. போர் போட்டோம்னா தண்ணி ஆகிறதுக்குமே வாய்ப்பு நிறையாவே இருக்குதுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடு ரொம்பவுமே பக்கமுங்க. அதனால கமர்ஷியலுக்குமே இது சூட்டபிள் ஆகுங்க. தடை தடை ஃபெசிலிட்டி, ரோடு ஃபெசிலிட்டி எல்லாமே பக்காவாக இருக்குதுங்க இந்த பூமிக்கு. அருமையான ப்ராப்பர்ட்டி நண்பர்களே. ஒரு பெரிய பட்ஜெட்டில் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னு இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. டோட்டல் பத்து ஏக்கராங்க. இதனோட பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நம்ம உடனே கிரையம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ரேட் அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா பார்த்துக்கலாங்க. அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க நண்பர்களே. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.